அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாஸ்தா கோவில்களுக்கெல்லாம் தலைமை பீடமாக விளங்குகிற சொரிமுத்து அய்யனார் கோவிலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்கால சூழ்நிலைகளில் தங்கள் குலதெய்வம் யாரு, குல சாஸ்தா யாருன்னு அறியாதவங்க தெரியாதவங்க கூட இந்த சொரிமுத்து ஐயனாரை குல தெய்வமாக நினைத்து வழிபடலாம். தேவர்கள் பூமழை பொழிந்து ஐயனாரை வழிபட்டதால சொரிமுத்து ஐயனாருங்கிற நாமத்தோட மக்களுக்கு அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. இந்த கோவிலோட பல சிறப்புகளை நாம பார்க்கலாம். இந்த சொரிமுத்து ஐயனார் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பொதிகை மலை பகுதியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. முண்டந்துறை வனச்சரகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கு. திருநெல்வேலி மாநகரில் இருந்து சுமார் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பாபநாசம் வழியாக காரையார் செல்லும் பேருந்துல ஏறி செல்லலாம். பங்குனி உத்திரத்தின் போது சிறப்பு பேருந்துகளும் இந்த கோவிலுக்கு சிறப்பாக இயக்கப்படுது. முன்பொரு காலத்தில் கைலாயத்தில் பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் நடைபெறும் திருமணத்தை பார்ப்பதற்கு முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும்னு எல்லாரும் ஒரே இடத்துல கூடியிருக்காங்க. இதனால வடபகுதி தாழ்ந்து தென்பகுதி உயர்ந்துருச்சு பூமியில. உலகை சமன்படுத்த ஈசன் அகத்திய பெருமானை தென்பகுதிக்கு அனுப்பி வச்சாரு. இறைவனின் உத்தரவுப்படி தென்பகுதிக்கு வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய தாமிரபரணி ஆற்றில் நீராடி முடித்து தன் நித்திய அனுஷ்டாங்களை செய்தப்புறம் யோக நிஷ்டையில ஆழ்ந்தார். அப்போ அவரது மனக்கண்ணில் ஜோதி ஒன்று கடந்து செல்வது போல தோன்றியிருக்கு. உடனே கண் விழித்து பார்த்த அகஸ்தியர் தன் யோக நிஷ்டை அந்த ஜோதி சென்ற இடத்தை அறிந்து அங்கு சாஸ்தா சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செஞ்சிட்டு இருந்ததை பார்த்திருக்காரு. அவரை சுற்றி சங்கிலி பூதத்தார், பிரம்மராட்சி, பேச்சி, தளவாய் மாடன் போன்ற காவல் தெய்வங்களும் நின்றிருக்காங்க. சாஸ்தா சிவபெருமானை பூஜித்த அந்த நேரத்துல வானிலிருந்து தேவர்கள் அனைவரும் மலர்களை சொரிந்து மகிழ்ந்தனர். இந்த காட்சியை கண்ட அகத்தியர் உடனே அங்கு சென்று சாஸ்தாவை வணங்கியிருக்காங்க. அதன் பிறகு அகஸ்தியர் சொரிமுத்து ஐயனாருங்கிற பேரை அவருக்கு சூட்டினதுனாலையும் இவரை இன்று வரைக்கும் சொரிமுத்து ஐயனாருங்கிற பேரோட நமக்கு அருள் பாலிக்கிறாரு. ஆனால் பிற்காலத்தில் மணல் மேடுகள் மூடப்பட்டு பூமிக்கு அடியில் சென்றது இந்த ஸ்தலம். பின்னர் மன்னராட்சியில் சேர நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் பண்டக மாற்று முறைக்கான வணிக சந்தை நடைபெற்றிருக்கு இந்த இடத்துல. அப்போ வணிகர்கள் பொதிமூட்டை சுமக்க வர பயன்படுத்திய காளை மாட்டின் குழம்பு பட்டு ஒரு இடத்துல இருந்து ரத்தம் பீறிட்டு வந்திருக்கு. அங்கே இருந்தவங்க எல்லாருமே அலறி பயந்திருக்காங்க. அந்த இடத்துல சொரிமுத்து ஐயனார் பூஜை செய்த மகாலிங்கம் புதஞ்சிருக்குன்னும் சொரிமுத்து ஐயனாரின் காவல் தெய்வங்களான சங்கிலி பூதத்தார், தளவாய் மாடன், சுடலை மாடன், பேச்சியம்மன், பிரம்மராட்சி அம்மன் இருக்காங்கன்னும் வானில அசரீரி தோன்றி கூறியிருக்கு. அதன்படி இந்த கோவிலோட திருப்பணிகள் நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. சிங்கம்பட்டி ஜமீன்தாருக்கு சொந்தமான இடமா இந்த இடம் இருந்ததுனால சிங்கப்பட்டி ஜமீன்தாருக்கு ஆடி அமாவாசை திருவிழாவின் போது ராஜ உடையில காட்சி கொடுப்பார்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல தலவிருட்சமா இலுப்பை மரத்தை வணங்குறாங்க. மணிமுழுங்கி மரம்னு பெயரும் வச்சிருக்காங்க. பக்தர்கள் வேண்டுதல் இங்க பலிக்குதுன்னு நம்புறாங்க. இந்த மரம் மணிய முழுங்குறது போல காட்சி இருக்கும். அதனால பக்தர்கள் மணிமுழுங்கி மரம்னு பெயரும் வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல இருக்கிற சங்கிலி பூதத்தார் சுவாமியின் சுவாமி கொண்டாடிகள் இரும்பு சங்கிலியால தங்கள் மார்புல தாங்களே அடித்து சாமியாடுறது சிறப்பா சொல்றாங்க. இங்குள்ள பட்டவராயர் சுவாமிக்கு பக்தர்கள் நேர்த்தி கடனா செருப்பை காணிக்கையா செலுத்துறாங்க. அப்படி காணிக்கையா செலுத்தப்பட்ட செருப்புகள் மறுமுறை சில நாட்கள் கழித்து பார்க்கும்போது அந்த செருப்புகளை நடமாடி எப்படி தேய்மானம் ஆகுமோ அப்படி இருக்குமா. பட்டவராய சுவாமியே இந்த செருப்புகளை அணிந்து வேட்டைக்கு சென்று வர்றாருன்னு நம்பிக்கை இருக்கு. பங்குனி உத்திரத்தின் போது அலைமோதும் மக்கள் கூட்டம் சொரிமுத்து ஐயனாருக்கு சர்க்கரை பொங்கல் வைத்தும், சங்கிலி பூதத்தாருக்கு வெண்கல உருளி பானை பாயாசம் வைத்தும், வடைமாலை சாத்தியும், பிரம்மராட்சி அம்மனுக்கு கொழுக்கட்டை அவித்து வைத்தும் வழிபடுறாங்க. நீங்க இதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்களா? அங்க போய் உங்களுக்கு என்ன நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி மக்களே.